உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. சாலையில் நடந்து செல்பவர்களை முட்டித் தள்ளும் மாடுகள். அயப்பாக்கத்தில் சாலையில் நடந்து சென்ற சோபனா என்பவரை இரண்டு மாடுகள் முட்டித் தள்ளும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலுக்கும் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட கோணாம்பேடு முதல் டொனகிலா கேம்ப் சாலை அயப்பாக்கம் வரை சாலையில் மந்தை வழியாக அயப்பாக்கம் வரை சாலையில் மந்தை மந்தையாக கேட்பாரற்று சுற்றித் திரியும் 50க்கும் மேற்பட்ட மாடுகளால் ஆபத்து. மிகவும் குறுகலான 3 கிலோமீட்டர் சாலையில் இருபுறமும் வாகன ஓட்டிகள் செல்வதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆவடி அரசு மருத்துவமனையிலிருந்து சென்னை மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சைக்காக செல்லும் 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட மருத்துவ அவசர வாகனங்களுக்கு சாலையில் சுற்றித் திரியும் மாடுகள் வழிவிடுவதில்லை. எனவே சாலையில் செல்பவர்களை முட்டி தள்ளி விபத்து ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நேற்று மாலை 6 மணி அளவில் ஆவடியிலிருந்து அயப்பாக்கம் வந்த சோபனா என்பவரை இரண்டு மாடுகள் வேகமாக வந்து முட்டி கீழே தள்ளும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து ஆவடி காவல் ஆணையராக திருமுல்லைவாயில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க வேண்டும் எனவும் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. அயப்பாக்கத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.